திருப்பூர் நிர்வாகம் இருக்குது அப்படின்னா ஆமா, திருப்பூர் நிர்வாகம் இருக்குது. ஊழல் அதிகாரிகளின் கைகளில் மாட்டிக்கொண்டு துடித்து கொண்டிருக்குது. பல வருஷங்களா இங்கேயே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க? இந்த மாதிரி ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. சட்டத்தை மீறி ஏன் செயல்பட முடியுமா உங்களால? குப்பை கழிவு அதுல கொட்டுறதுக்கு உங்ககிட்ட அனுமதி இருக்குதா? அனுமதியை மீறி எதற்காக இந்த வேலையை செய்யறீங்க? ஒரு மாவட்ட ஆட்சியர் மக்களினுடைய சுகாதாரத்திலையும் மக்களினுடைய பிரச்சனையிலையும் கவனம் கொள்ளணும். மாநகராட்சி நிர்வாகம் கேட்டுருச்சு, மாநகராட்சி நிர்வாகத்துக்கு இடம் இல்ல, குப்பை கொட்டுறதுக்கு வேற வழி இல்லை அப்படின்னா மாநகராட்சி நிர்வாகம் இத்தனை நாளா என்ன பண்ணிட்டு இருக்கு? மாநகராட்சி நிர்வாகம் ஆக்கப்பூர்வமான வேலையில் ஈடுபடுங்க. இந்த பிளாஸ்டிக் கழிவை முதல்ல ஒழிக்கிற வழியை பாருங்க, பிளாஸ்டிக் உற்பத்தியை முதல்ல தடுக்கிற வழியை பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய சட்டத்தை செயல்படுத்துங்க. அறவழியில அகிம்சை வழியில போராடக்கூடிய உரிமை இருக்கு எங்களுக்கு. எங்க நிலத்தை காப்பாத்த, எங்க மண்ணை காப்பாத்த, எங்க தண்ணியை காப்பாத்த, எங்க சுற்றுச்சூழலை காப்பாத்த, அடுத்த தலைமுறைகள் நல்லா இருக்க எங்களுக்கு போராடவே தவிர வேற வழி இல்லை. அதற்கான சூழ்நிலையை நீங்கள் தான் உருவாக்கிட்டு இருக்கீங்க. வணக்கம், நான் சதீஷ்குமார். திருப்பூர் மாநகராட்சியினுடைய திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் அவல நிலையை பற்றி இன்று பேசியாக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இந்த காணொலி பதிவு. திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகமானது சுற்றி இருக்கும் ஊராட்சிகளினுடைய பகுதிகளில் காலாவதியான கல்குவாரிகளில் திடக்கழிவு மேலாண்மை செய்வதாக பிளாஸ்டிக் கழிவு, மற்ற மக்கும் மக்காத கழிவு என அனைத்தையும் தரம் பிரிக்காமல், வகைப்படுத்தாமல், மறுசுழற்சிக்கு கொண்டு செல்லாமல் கிடைக்கும் பாறை குழிகளில் எல்லாம் கொட்டி நிரப்பி வரும் வேலையை செய்கிறது. இது சரியா? சட்டத்திற்கு உட்பட்டதா என்றால் இல்லை. இந்த சட்டவிரோதமான வேலையில் அரசிற்கு பல கோடிகள் இழப்பு ஏற்பட்டு வருகிறது. இழப்பு அரசிற்கு மட்டும் ஏற்படுவதல்ல, மக்களுடைய சுகாதாரம் மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுகிறது. அருகில் உள்ள ஊராட்சிகளில் எல்லாம் பல்வேறு பகுதிகளில் காலாவதியான கல்குவாரிகள் கேட்பாரற்று கிடக்கிறது. அரசுக்கு சொந்தமான கல்குவாரிகளும் இருக்கிறது, தனியாருக்கு சொந்தமான கல்குவாரிகளும் இருக்கிறது. அவ்வாறான சூழ்நிலையில்தான் இன்று திருப்பூர் மாநகராட்சியின் கோரப்பிடியில் சிக்கியிருக்கும் ஒரு ஊராட்சியை பற்றி பல்வேறு விபர ஆதாரங்களுடன் பேச இந்த காணொலியை வெளியிடுகிறோம். திருப்பூர் மாவட்டத்தின் திருப்பூர் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள பொங்குபாளையம் கிராம ஊராட்சியில் இந்த கோர வேலையை திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் அரங்கேற்றி வருகிறது.
கடந்த ஒரு மாத காலமாக திருப்பூர் மாநகராட்சியில் தேங்கி நிற்கும் குப்பைகளை கொட்டுவதற்கு பாறை குழிகள் இல்லை என்று இந்த பொங்குபாளையம் ஊராட்சியில் உள்ள சுமார் 60 ஏக்கர் அளவில் இருக்கும் காலாவதியான தற்போது இயக்கத்தில் இல்லாத தனியார் மற்றும் அரசு புறம்போக்கு குவாரியில் குப்பை கொட்டும் வேலையை மாநகராட்சி நிர்வாகம் செய்து வருகிறது. இந்த குப்பையெல்லாம் எப்படிப்பட்டது என்பதை ஏற்கனவே பேசினோம். பிளாஸ்டிக் கழிவு, திடக்கழிவில் உள்ள அனைத்து வகையான பொருட்களும் இருக்கும், மருத்துவ கழிவுகளும் இருக்கலாம். எதுவும் பிரிக்கப்படாத, வகைப்படுத்தப்படாத, மறுசுழற்சிக்கு கொண்டு போகாத என அனைத்தும். இதை ஒரு டம்ப் யார்டு என்று சொல்வார்கள். அந்த டம்ப் யார்டு போன்று இந்த பாறைக்குழியில் கொட்டும் முயற்சியில் இறங்கி கொட்டி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அந்த பகுதியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. ஏற்கனவே இந்த பகுதியில் 2016ஆம் ஆண்டு மாநகராட்சி நிர்வாகம் குப்பை கொட்டும் முயற்சியில் ஈடுபட்ட பொழுது கடுமையான பிரச்சனை ஏற்பட்டு அங்கிருக்கும் மக்களுக்கு சுகாதார பிரச்சனை ஏற்பட்டு மக்கள் போராட்டத்தில் குதித்தனர். இதன் விளைவாக மாநகராட்சி நிர்வாகம் குப்பை கொட்டும் பேச்சுக்கு அங்கு இடமில்லை, அங்கு செல்லக்கூடாது என்று வெளியேறிவிட்டனர். 2016இலிருந்து இன்று 2024ஆம் ஆண்டின் இறுதியில் இருக்கும் பொழுதும் இந்த மாநகராட்சி நிர்வாகம் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தையும் பிளாஸ்டிக் கழிவு மேலாண்மை திட்டத்தையும் ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்தாமல், தரம் பிரிக்காமல், வகைப்படுத்தாமல், மறுசுழற்சி மறுபயன்பாட்டுக்கு கொண்டு செல்லாமல் திரும்பவும் பாறைக்குழிகளில் கொட்டி நிரப்பும் வேலையை ஈடுபடுகின்றனர். பாறைக்குழிகளில் இது போன்ற பிளாஸ்டிக் பல்வேறு வகையான கழிவுகளை கொட்டி நிரப்புவதில் என்னென்னலாம் நடக்கும்? நிலத்தடி நீர் கடுமையாக பாதிக்கப்படும், சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும், பல்வேறு உயிரினங்கள் பாதிக்கப்படும், அருகிலுள்ள குடியிருக்கும் மக்களுக்கெல்லாம் புற்றுநோய், தொழுநோய், அனைத்து தொற்று நோய் வகை வகையாக ஏற்படும். காற்று தரம் இல்லாமல் போகும், நீர் தரம் இல்லாமல் போகும், மண் தரம் இல்லாமல் போகும், மீத்தேன் உற்பத்தியாகும், பிளாஸ்டிக்கிலிருந்து பல்வேறு வாயுக்கள் உற்பத்தியாகும். பிளாஸ்டிக்கும் பல்வேறு வகையான கழிவுகளும் ஒன்று சேர்ந்தால் மக்களுடைய பாடு திண்டாட்டம் தான். உலகளவில் இந்திய அரசும் சரி, இந்திய அரசினுள் இருக்கும் தமிழ்நாடு அரசும் சரி, இந்த கழிவுகளை எல்லாம் அப்புறப்படுத்துவதற்கும் கையாள்வதற்கும் பல்வேறு சட்டங்களையும் விதிகளையும் தொடர்ந்து அரசாணைகளையும் வெளியிட்டு வருகிறது. ஆனால் இங்கு இருக்கக்கூடிய நிர்வாகங்கள், நிர்வாகத்தில் இருக்கும் நிர்வாகிகள் ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டு இந்த கழிவுகளை, பிளாஸ்டிக் கழிவையும் சரி மற்ற கழிவுகளையும் சரி கையாள்வதற்கு பதிலாக அதனை அப்படியே குப்பையில் கொட்டி அதில் பல கோடி ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டு வருகின்றனர். அதனுடைய விளைவுதான் இன்று பொங்குபாளையம் ஊராட்சியில் இந்த பாறைக்குழியில் குப்பை கொட்டும் நிகழ்வு. இந்த குப்பை கொட்டும் நிகழ்வு என்பது சட்டத்திற்கு உகந்ததா என்றால் இல்லை. காலாவதியான கல்குவாரிகளில் மழைநீர் சேகரித்து வைக்கவும், சுற்றுலா தலம் போன்று உருவாக்கவும், மீன் பண்ணைகளை வளர்த்தெடுக்கவும் பயன்படுத்தலாம். ஆனா அதற்கு பதிலாக இவர்கள் என்ன செய்திருக்காங்க? இதற்கு அனுமதி எல்லாம் இருக்கா அப்படின்னா அனுமதி எல்லாம் இல்லை. இப்ப இந்த மாதிரியான சூழ்நிலையில் தான் இந்த நிர்வாகங்கள் சட்டவிரோத செயலில் தன்னுடைய அதிகாரத்தை தன்னிச்சையாக பயன்படுத்தி களத்தில் இறங்கி இருக்கிறது.
நம்மிடம் ஏற்கனவே 2016ஆம் ஆண்டு நெகிழி பிளாஸ்டிக் கழிவு மேனேஜ்மெண்ட் என்று சொல்லுவோம், அதற்கான ஒரு விதியும் வகுக்கப்பட்டிருக்கு. திடக்கழிவு மேலாண்மைக்கான சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ரூல் 2016 அதுவும் வகுக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து தமிழ்நாட்டுல 2016ல இருந்து இப்ப வரைக்குமே இந்த கழிவுகளை எல்லாம் முறையா கையாள்வதற்கும் அதை வந்து மறுசுழற்சி மறுபயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கும் பயன்படுத்துவதற்கும் தொடர்ந்து பல்வேறு அரசாணைகளும் அதுக்கப்புறம் பல்வேறு வழக்குகள், நீதிமன்றத்துல வழக்கு, பசுமை தீர்ப்பாயத்துல வழக்கு, இந்த மாதிரி வழக்குகள் மூலமா அதுக்கு கமிட்டி அமைக்கணும். மாவட்ட அளவில் கமிட்டி, டாஸ்க் ஃபோர்ஸ், அந்த டாஸ்க் ஃபோர்ஸ் ஊராட்சிகள், மாநகராட்சி, நகராட்சி இந்த மாதிரி இதுல கண்காணிச்சு அந்த குப்பைகளை சரியான முறையில கையாளணும், பிளாஸ்டிக் எல்லாம் முழுமையா உற்பத்தி செய்யறதை தடுக்கணும், பயன்படுத்துறதை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு பண்றாங்க, ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா இந்த நிர்வாகங்கள் தன்னுடைய கையாளாகத்தனத்தை என்ன பண்றாங்க, பக்கத்துல இருக்கும் ஊராட்சிகள்ல இந்த மாதிரி காலாவதியான கல்குவாரியில கொட்டி மக்களை அழிக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்யறாங்க. மாநகராட்சியில இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, அல்லது மாநகராட்சியில இருக்கிற மக்கள் என்ன கேட்கறாங்க, அவங்க வந்து பக்கத்துல இருக்கிற ஊராட்சிகளினுடைய காலாவதியான குழியில, பாறை குழியில கொண்டு போய் குப்பை கொட்ட சொல்றாங்களா? இல்ல. இந்த நிர்வாகங்கள் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை பயன்படுத்தி, பிளாஸ்டிக் கழிவு மேலாண்மை திட்டத்தை பயன்படுத்தி ஊழல் முறைகேட்டில் ஈடுபடுவதற்காகத்தான் இந்த பாறை குழியில் குப்பை கொண்டு போய் கொட்டுறாங்க. அது எப்படி நடக்குது? சாத்தியமா? ஆமா. இப்ப இந்த திருப்பூர் மாநகராட்சிக்கு குப்பை கழிவு மேலாண்மைக்கு போதுமான வசதி, நாட்கள் வசதி எல்லாம் இல்லை அப்படின்ற காரணத்தினால SWMS என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் விடப்பட்டிருக்கு. அந்த நிறுவனம் இந்த கழிவு மேலாண்மையை சரியா செய்தா அப்படின்னா இல்லை. அந்த நிறுவனம் செய்யற ஒரே வேலை என்ன? குப்பையை வாங்க வேண்டியது, கொண்டு போய் கொட்ட வேண்டியது. அதை தரம் பிரிச்சும் வாங்குறது இல்ல, தரம் பிரிச்சும் கொட்டுறதில்ல, அதைய சுழற்சி பண்றதில்ல, மறுபயன்பாட்டு கொண்டு வர்றதில்ல. அப்ப என்னதான் நடக்குது இங்க? எதுவுமே நடக்கல. போலியான பொய்யான ஆதார ஆவணங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். களத்தில் நடப்பது வேறு. மக்களை அழிப்பதற்கு இவர்கள் குழி தோண்டி கொண்டிருக்கிறார்கள். இப்ப பொங்குபாளையம் ஊராட்சியில இந்த குப்பையை கொட்டுறாங்க, தரம் பிரிக்கல, பிளாஸ்டிக் இருக்கு, மக்கும் மக்காத குப்பை எல்லாம் இருக்கு, கம்பெனி வேஸ்ட் எல்லாம் என்னென்னலாம் இருக்குதோ எல்லா குப்பையும் இருக்கு, மொத்தமா கொண்டு போய் கொட்டுறாங்க. இப்ப இதனுடைய அடுத்த கட்டம் என்ன? இப்போ அந்த பாறைக்குழியில வந்து வாட்டர் சேனல்னு சொல்லுவாங்க, நீர்வழி பாதைகள், அதாவது எப்பவுமே மேல இருக்கிற நீர்வழி பாதைகள் மாதிரியே அந்த பாறை குழிகளுக்குள்ளேயும் வாட்டர் சேனல்ஸ் ரன் ஆயிட்டு இருக்கும். அந்த வாட்டர் சேனல்ஸ்ல இந்த குப்பைகள் இருக்கக்கூடிய, இந்த கழிவுகள் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸு, வெவ்வேறு வகையான ரசாயனங்கள், அது அந்த ரசாயனம் எல்லாம் அதுல போய் படிஞ்சு நிலத்தடிக்குள்ள போச்சுன்னா தண்ணி எல்லாம் முழுமையா கெட்டு போயிடும்.
கிட்டத்தட்ட 3000-4000 டிடிஎஸ் வந்து பல்வேறு பக்கம் இந்த மாதிரி குப்பையை கொட்டி ஆய்வு செஞ்சதுல 3000 4000 டிடிஎஸ், 10,000 டிடிஎஸ் இந்த மாதிரி எல்லாம் வரலாறு இருக்கு. தண்ணியினுடைய தரம் மிக மிக மோசமா போயிட்டு இருக்கும். இப்ப இந்த பொங்குபாளையம் ஊராட்சியில ஜல்ஜீவன் மிஷன்லாம் போர் தண்ணி எடுத்து தான், அதாவது ஆழ்துழாய் கிணறு இட்டு அந்த ஆழ்துழாய் கிணறுல இருந்து தான் தண்ணி வந்து மக்கள் பயன்பாட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. 4 திட்டங்கள் இருக்குது அந்த ஊராட்சிக்கு. அந்த 4 திட்டங்கள்ல இருந்து வரக்கூடிய தண்ணி மக்களுக்கு போதுமானதா இல்லை. அதனால இந்த ஆழ்துளை கிணறு அமைச்சு அந்த ஆழ்துளை கிணறின் வழியே தண்ணி எடுத்து கொடுத்துதான் மக்கள் வந்து புழங்கிட்டு இருக்காங்க, பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்ப அந்த மாதிரியான சூழ்நிலையில இந்த மாநகராட்சி நிர்வாகம் இந்த பாறைக்குழியில வந்து ஏற்கனவே தண்ணி தேங்கி இருக்கு. 10 அடி 20 அடிக்கு கிட்டத்தட்ட 60 ஏக்கர் நினைச்சு பாருங்க எவ்வளவு தண்ணி தேங்கி இருக்கும், எத்தனை லிட்டர் தண்ணி தேங்கி இருக்கும். அது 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 வேலையை இயற்கை கரெக்டா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம தான் அதைய சரியா பயன்படுத்தாம தப்பு பண்ணிட்டு இருக்கோம். இப்ப இந்த இடத்துல போய் இவங்க இந்த குப்பையை கொட்டுறாங்க, அந்த தண்ணிக்குள்ள பூரா குப்பை போகுது, அதுக்குள்ள இந்த கெமிக்கல் எல்லாம் போகும். பிளாஸ்டிக் வந்து உங்களுக்கு தெரியும், பிளாஸ்டிக் மக்கறதுக்கு எவ்வளவு வருஷம் ஆகும். அதனாலதான் வந்து அரசு காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறையை வச்சு இந்த பிளாஸ்டிக் கழிவு ஒழிக்கிறது, காலநிலை மாற்றத்துக்கான அடுத்தடுத்த திட்டங்களை வகுக்கிறதுன்னு பல்வேறு வேலைகளை செய்யறது, அரசாணை வெளியிட்டு தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வர்றாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய அலுவலர்கள் அதை முறையா திட்டமிட்டு செயல்படுத்துறதே இல்லை. இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகங்கள் பேரளவுல கூட்டத்தை கூட்டி பேரளவுல கணக்கெழுதும் வேலையில ஈடுபட்டு இருக்கிறாங்க. இதனால என்ன ஆகுது? களத்தில் மாறவே இல்லை. இந்த பொங்குபாளையம் ஊராட்சியே ஒரு உதாரணம். 2016 இதே குப்பை கொட்டும் மாநகராட்சி குப்பை கொட்டும் பிரச்சனையில மக்கள் எல்லாம் போராடி தடுத்து நிறுத்தினாங்க. இப்ப 8 வருஷம் கழிச்சு அதே சூழ்நிலைக்கு இந்த மக்கள் போராட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்கன்னா, அதே 2016 தான் திடக்கழிவு மேலாண்மை ஒண்ணு வந்திருக்கு, சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ரூலுமே அதே மாதிரி பிளாஸ்டிக் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ரூல் ரெண்டுமே வந்திருக்கு. இப்ப வரைக்கும் பல்வேறு அரசாணைகள் வந்திருக்கு. ஆனா திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் வருஷம் வருஷம் கோடிக்கணக்குல அந்த பணத்தை எடுக்கிறாங்க. என்ன பண்றாங்க தெரிஞ்சுக்கலாமா? தெரிஞ்சிருக்கோம். இப்ப உண்மை தெரிஞ்சு போச்சு. இவங்க பண்ணிட்டு இருந்த செயல் வெறும் கணக்கில் ஏமாத்துற வேலை. அப்ப இத்தனை நாள் செஞ்சுட்டு இருக்கிற அனைத்தும் ஊழல், முறைகேடு. இவங்கனால ஒரு குப்பையை தரம் பிரிச்சு அந்த குப்பையை வந்து மறுசுழற்சி மறுபயன்பாட்டு கொண்டு போக முடியல. அதுவும் குட்டி ஜப்பான்னு சொல்ற அளவுக்கு இருக்கக்கூடிய திருப்பூர் மாநகராட்சியில் இவர்களால செய்ய முடியலன்னா தமிழ்நாட்டுல வேற எந்த மாநகராட்சியிலையும் வேற எந்த நகராட்சியிலையும் இவர்களால் செயல்படுத்தவே முடியாது. அப்ப இவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலையில திருப்பூர் நிர்வாகம் இருக்குது அப்படின்னா, ஆமா திருப்பூர் நிர்வாகம் இருக்குது. ஊழல் அதிகாரிகளின் கைகளில் மாட்டிக்கொண்டு துடித்து கொண்டிருக்குது. பல வருஷங்களா இங்கேயே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க? இந்த மாதிரி ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இவர்களுடைய இந்த குப்பை மேலாண்மை திட்டம் படு தோல்வி அடைஞ்சிருக்குது. குப்பை மேலாண்மை திட்டத்திற்காக இத்தனை வருஷமா இவங்க என்ன செலவு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அனைத்து முறைகேடு தான். அந்த அலுவலர்களா பிடிச்சு விசாரிச்சு அவர்களுடைய சொத்து கணக்கெல்லாம் பார்த்தா, போய் ஆய்வு செஞ்சா உண்மை பூரா தெரியும். இப்ப இந்த பொங்குபாளையம் ஊராட்சியில குப்பை கொட்டுற பிரச்சனைக்கு அமைதி பேச்சுவார்த்தைக்காக வட்டாட்சியர் கூப்பிட்டு இருந்தார், அங்க போயிருந்தோம், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு பேசணும். ஏத்துக்கவே இல்லை. வெடியறதுக்குள்ள மாவட்ட ஆட்சியரிடம் உத்தரவு பெற்று வர்றாங்க. என்ன தெரியுமா மாவட்ட ஆட்சியர் உத்தரவு போடுறாரு? குப்பை கழிவை அங்க கொட்டிக்கலாம், குப்பை கழிவை மேலாண்மை பணிகளுக்கு அந்த இடத்தை பயன்படுத்திக்கலாம்னு சொல்றாங்க. சரி, நீங்க உத்தரவு போடுறீங்க. குப்பை கழிவு பிரச்சனையில மாவட்ட ஆட்சியர் எந்த வகையில நீங்க வந்து உள்ள தலையிடுறீங்க? நீங்க கண்காணிக்க வேண்டிய பொறுப்புல இருக்கிற ஒரு அலுவலர், ஒரு மாவட்டத்தினுடைய தலைமை அலுவலர், பிளாஸ்டிக் கழிவை நீங்க ஒழிச்சீங்களா? பிளாஸ்டிக் கழிவு தொடர்பா நீங்க எத்தனை கலாய்வு செஞ்சிருக்கிறீங்க? பிளாஸ்டிக் கழிவை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்கிறீங்க மாவட்ட ஆட்சியர் அவர்களே? திருப்பூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய இன்றைய மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் அவர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? மக்களுடைய பிரச்சனை இப்ப இந்த பிரச்சனையில இப்ப அங்க இருக்கிற நிலத்தடி நீர் கெட்டு போகும், சுற்றுச்சூழல் கெட்டு போகும், மக்கள் சுகாதாரமா வாழ முடியாது. இந்திய அரசியல் சாசனம் உங்களுக்கு தெரியும், மாவட்ட ஆட்சியருக்கு நல்லாவே தெரியும். இந்திய அரசியல் சாசனம் சரத்து 21 சுகாதாரமா நல்ல காத்தோட நல்ல நீரெல்லாம் குடிச்சுக்கிட்டு அந்த நல்லபடியா வாழக்கூடிய உரிமை கொடுத்துருக்கு. அந்த உரிமையை நீங்க புடுங்க முடியுமா? உங்களுடைய சட்டத்தை அதற்கு எதிராக பயன்படுத்த முடியுமா? அப்படி நீங்க ஒரு உத்தரவு போட்டு பயன்படுத்தினீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற BNS 2023ல 198 அதிகாரிகள் சட்டத்தை தவறாக பயன்படுத்தினா அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்க முடியாது. தெரியுமா? எடுக்க முடியாதா? உங்களுக்கு தெரியும். எந்த அழுத்தத்தின் அடிப்படையில் நீங்க செய்யறீங்க? மேயர் உங்களுக்கு வந்து அழுத்தம் கொடுத்தாரா? அமைச்சர்கள் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தாங்களா? ஏன் நீங்க திருப்பி கேட்க வேண்டியதானே? 2016ல இருந்து 2024 வரைக்கும் ஏன் நீங்க இந்த விஷயத்தெல்லாம் செய்யல? திடக்கழிவு மேலாண்மை ஏன் ஏற்படுத்தல? பிளாஸ்டிக் கழிவு மேலாண்மை ஏன் ஏற்படுத்தலன்னு ஒரு மாவட்ட ஆட்சியரா கேட்க வேண்டியதுதானே? ஏன் கேட்கல? அப்ப உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு? நீங்க எப்படி இருக்கணும்? கலெக்டர் என்பவர் எப்படி இருக்கணும்? நியூட்ரலா இருக்கணும். மக்களுக்கு பாதிக்காத அளவுக்கான ஒரு செயல்பாடு இருக்கணும். அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விடியறதுக்குள்ள ஒரு உத்தரவு போட்டு செயல்முறை ஆணை போட்டு கொடுக்கறதுக்கூடிய அவசியம் என்ன? இந்த பாறைக்குழியில அதனுடைய சூழ்நிலை எப்படின்னு உங்களுக்கு தெரியும், தெரியணும், சட்டம் தெரியணும். சட்டத்தை மீறி ஏன் செயல்பட முடியுமா உங்களால? குப்பை கழிவு அதுல கொட்டுறதுக்கு உங்ககிட்ட அனுமதி இருக்குதா? அனுமதியை மீறி எதற்காக இந்த வேலையை செய்யறீங்க? சட்டவிரோதமா நீங்க உத்தரவு போட்டா அந்த உத்தரவு வந்து செல்லுமா? மக்களை அச்சுறுத்துறதுக்காக இந்த வேலையை செய்றீங்களா? இப்ப வந்து இவங்க சரி, நீங்க போட்ட உத்தரவுலயே பிளாஸ்டிக் நீங்க மென்ஷன் பண்ணல, தைரியம் இருந்தா உங்களோட சட்டம் ஏத்துக்கிட்டா பிளாஸ்டிக் கழிவையும் சேர்த்து கொட்டலாம்னு உங்களோட செயல்முறை ஆணையில போட வேண்டியதானே? இப்ப பிளாஸ்டிக் கழிவு எல்லா கழிவும் அங்கதான் இருக்குது. நீங்க வாங்க பார்க்கலாம். நேரடியா நான் சவால் விடுறேன். மாவட்ட ஆட்சியர் உண்மையில நீங்க அந்த செயல்முறை ஆணை நீங்க தான் போட்டிருந்தீங்க, உண்மையிலுமே அங்க நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு தெரியணும். ஒரு மாவட்ட ஆட்சியர் மக்களினுடைய சுகாதாரத்திலையும் மக்களினுடைய பிரச்சனையிலையும் கவனம் கொள்ளணும். மாநகராட்சி நிர்வாகம் கேட்டுருச்சு, மாநகராட்சி நிர்வாகத்துக்கு இடம் இல்ல, குப்பை கொட்டுறதுக்கு வேற வழி இல்லை அப்படின்னா மாநகராட்சி நிர்வாகம் இத்தனை நாளா என்ன பண்ணிட்டு இருக்கு? குப்பை பிரச்சனையில தன்னுடைய கையாலாகத்தனமும் தன்னுடைய ஊழல் முறைகேட்டை மூடி மறைக்கிறதுக்காகவும் ஒரு ஒரு நாளும் பாறைக்குழியை தேடி கொண்டு போய் குப்பையை கொட்டி மூடுற வேலையை பண்ணிட்டு இருக்கு. ஏன் பாறை குழிகளை எப்ப பார்த்தாலும் குப்பையை கொட்டி மூடணுன்ற அந்த மூட நம்பிக்கையை வச்சுட்டு இருக்கணும்? ஏன் மாற்றுத்திட்டத்தை பயன்படுத்த முடியாதா?
மாற்று திட்டத்தை பயன்படுத்தினா மட்டும்தான் நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்க முடியும். தமிழ்நாடு முழுக்க 2500க்கு மேற்பட்ட பாறை குழிகள் இருக்கு. காலாவதியான பாறை குழிகள் 5000க்கு மேல இருக்கு. அப்ப இந்த மாதிரியான பாறை குழிகளை குப்பை கொட்டுறதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்களா? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த விதிகளை காமிங்க. பாறை குழியில் குப்பை கொட்டலாம்னு எந்த சட்டத்தின் அடிப்படையில கொடுத்திருக்காங்க? கேட்டா வந்து இந்த மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இருக்குது, போக்குவரத்துக்கு மக்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு, அதனால நாங்க குப்பை கொட்டி மூடுறோம். அப்ப நீங்க எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்ப இத்தனை நாள் கிட்டத்தட்ட 1993, 94 அதெல்லாம் வந்து குப்பை அந்த பாறைக்குழி வந்து செயல்பாடுல இருந்து நிறுத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இன்னைக்கு 2024 இருக்கிறோம், கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலாச்சு. அப்ப இந்த 30 வருஷமா உங்களுக்கு அந்த ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அங்க இருக்கக்கூடிய அபாயகர சூழல் தெரியலையா? இதுக்கு முன்னாடி இருந்த எந்த ஒரு கலெக்டருக்கும் தெரியலையா? திருப்பூர் மாவட்டம் கோயம்புத்தூரா இருந்தப்பவும் தெரியலையா? இன்னைக்குதான் தெரியுதா? இதுக்கு முன்னாடி இந்த தாசில்தார் யாருக்கும் தெரியலையா? இதுக்கு முன்னாடி இந்த விஓஆர்ஐ அவங்களும் தெரியலையா? அப்ப இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு? அனைத்தும் சட்டவிரோதம். இந்த சட்டவிரோத செயலை யாரு செஞ்சாலும் தப்பு தான். இந்த தண்ணி கெட்டு போச்சுன்னா இந்த தண்ணியை திரும்பவும் ஒரு சொட்டு தண்ணி கூட யாருனாலையும் உருவாக்க முடியாது. இந்த பாறைக்குழிகள் இருக்கக்கூடிய இந்த தண்ணியை கெடுக்கக்கூடிய வேலையை ஈடுபட வேண்டாம். இது நிலத்தடியில் இருக்கக்கூடிய வாட்டர் சேனலோட கனெக்ட் ஆயிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பாறைக்குழியிலிருந்து மிக மிக அருகில் 1000 மீட்டருக்குள்ள திருமுருகநாத சுவாமி கோயில் என்ற ஒரு 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சுந்தரர் பாடல் பெற்ற தலம் அமைந்திருக்கு. அதுல பல்வேறு தீர்த்தங்கள் இருக்கு. பிரம்ம தீர்த்தம், ஞான தீர்த்தம், இந்த மாதிரி. இப்ப அந்த தீர்த்தமெல்லாம் எங்கிருந்து வரும்? நிலத்தடியிலிருந்து தானே வருது. அப்ப அந்த தீர்த்தத்தையும் நீங்களே கெடுக்க போறீங்களா? இப்ப இந்த வாட்டர் சேனல் வந்து அதுக்குள்ள கனெக்ட் ஆயிருக்காது அப்படின்னு சொல்லி நீங்க ஹைட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் கிட்ட ஏதாவது கடிதம் வாங்குனீங்களா? மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நீங்க ஒரு உத்தரவு போட்டீங்கல்ல, அந்த உத்தரவுல மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய பரிந்துரை கடிதம், மாசு கட்டுப்பாட்டு வாரியம் குப்பை கொட்டலாம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஏதாவது கடிதம் கொடுத்திருக்கா? கடிதம் பாத்தீங்களா? ஏடி மைன்ஸ் கிட்ட இங்க குப்பை கொட்டலாம்னு சொல்லி ஏதாவது கடிதம் வாங்கியிருக்கா? பாத்தீங்களா? அப்ப எதுவுமே இல்லாம எந்த அடிப்படையில் நீங்க உத்தரவு போட்டீங்க? இந்த ஊராட்சி அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறீங்களா? அழிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த பகுதியில 60 ஏக்கர்ல குப்பை கொட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 5ல இருந்து 10 வருஷம் ஆகும். அப்ப இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே அழிஞ்சுதான் போகணும். 5 வருஷத்துக்கு மேல அடுத்த தலைமுறை இங்க வாழ முடியுமா? இந்த தண்ணி எடுத்து பயன்படுத்த முடியுமா? சரி, இந்த குப்பை கொட்டி இருக்கிற தண்ணி கெடுத்து விட்டீங்க, இது தண்ணி வேற இங்க இருக்கிற மக்கள் குடிக்கிறதுக்கும் புழங்குறதுக்கும் தண்ணிக்கு நீங்க வேற எங்க இருந்து கொண்டு வரீங்க? உங்ககிட்ட என்ன சோர்ஸ் இருக்குது? இன்னைக்கு நீங்க தண்ணி சுத்தமான தண்ணி கொடுத்துட்டு இருக்கிறீங்களா? முதல்ல எல்லாத்துக்கும் குப்பையை கொட்டி தண்ணியை பூரா கெடுத்து விடுற வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களால தண்ணி சுத்தம் பண்ண முடியுமா? சுத்தம் பண்ணி கொடுக்க முடியுமா? அப்ப இருக்கிற பிரச்சனையே வழியை காணோம். இதுல ஏன் நீங்க இந்த குப்பையை தரம் பிரிச்சு மறுபயன்பாடு மறு இது கொண்டு போறதுல என்ன பிரச்சனை? அதனால லாபம் தானே. ஊழல் முறைகேடு பண்றதுக்காக ஒரு விஷயத்தை செயல்படுத்துவீங்களா?
இதெல்லாம் கேட்கற காலையில என்ன வேணாலும் பண்ணலாமா? தயவு செஞ்சு இந்த பகுதியில குப்பையை கொட்ட வேண்டாம். மாநகராட்சி நிர்வாகம் ஆக்கப்பூர்வமான வேலையில் ஈடுபடுங்க. இந்த பிளாஸ்டிக் கழிவை முதல்ல ஒழிக்கிற வழியை பாருங்க. பிளாஸ்டிக் உற்பத்தியை முதல்ல தடுக்கிற வழியை பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய சட்டத்தை செயல்படுத்துங்க. சட்டத்தின் மீறிய செயல்பாடு வேண்டாம். சட்டத்தை தாண்டி எந்த செயலை செஞ்சாலும் சட்டம் தெரிஞ்சவங்க அதை எதிர்த்து கண்டிப்பா போராடுவாங்க. இந்திய அரசியல் சாசனம் இந்த மாதிரி எல்லாம் சூழ்நிலை வரும்னு சொல்லிட்டு 1947லயே இதற்கான விஷயங்களை ஆர்டிகல் 19ல கொடுத்திருக்காங்க. அடிப்படை உரிமையிலேயே இருக்கு. அறவழியில அகிம்சை வழியில போராடக்கூடிய உரிமை இருக்கு எங்களுக்கு. எங்க நிலத்தை காப்பாத்த, எங்க மண்ணை காப்பாத்த, எங்க தண்ணியை காப்பாத்த, எங்க சுற்றுச்சூழலை காப்பாத்த, அடுத்த தலைமுறைகள் நல்லா இருக்க எங்களுக்கு போராடவே தவிர வேற வழி இல்லை. அதற்கான சூழ்நிலையை நீங்கள் தான் உருவாக்கிட்டு இருக்கீங்க. இந்த மக்களை வேறுபடுத்தி மாநகராட்சியில் இருக்கிறவங்கள வேற, ஊராட்சியில் இருக்கிறவங்கள வேற அப்படின்ற சூழ்நிலையை செய்ய வேண்டாம். அரசியல் சூழ்ச்சியை இங்கே ஏற்படுத்த வேண்டாம். திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தையும் பிளாஸ்டிக் கழிவு மேலாண்மை திட்டத்தையும் முறையா செயல்படுத்தி ஆக்கப்பூர்வமான வேலையில் ஈடுபடுங்க. அதற்கான முன்னெடுப்புகளை செய்யுங்க. இந்த பாறைக்குழியில குப்பை கொட்டுற திட்டத்தை உடனடியா தடுத்து நிறுத்திட்டு மாவட்ட ஆட்சியர் போட்ட உத்தரவை உடனடியா திரும்ப பெறுங்க. சட்டவிரோதமான உத்தரவு செல்லாது. மாவட்ட ஆட்சியர் அதிகாரத்துல இருந்து எந்த உத்தரவு வேணாலும் போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், கேட்கற கால் இல்ல அப்படின்னு இருக்கா? வட்டாட்சியர் எந்த அடிப்படையில பரிந்துரை பண்றாரு குப்பையை கொட்டலான்ட்டு? ஏன் நீங்க வந்து அந்த பாறைக்குழியில வந்து பாதிப்பு இருக்கு அப்படின்னா நீங்க ஃபென்சிங் போட்டு பாதுகாருங்க, அல்லது வேற ஏதாவது மாற்று திட்டங்களை செயல்படுத்துங்க. குப்பையை கொட்டினா தான் ஒரே இது, குப்பை கொட்டு நப்பிட்டா தீர்ந்துருமா? சரி, குப்பையை கொட்டுறீங்க, இப்ப தண்ணி கெட்டு போகுது, அங்க இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய விவசாயம் எல்லாம் கெட்டு போகுது, நோய் வருது, அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்ககிட்ட அதுக்கு என்ன பதில் இருக்குது? உங்களால அதெல்லாம் தடுக்க முடியுமா? மக்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? ஒருத்தவங்க ஊழல் பண்றாங்க, முறைகேடு பண்றாங்க, அதுக்கு ஏன் ஆதரவா இருக்கிறீங்க? இந்த மாநகராட்சி நிர்வாகத்தினுடைய கையாளாகத்தனத்துக்கு நேர்மையா நியாயமா இருக்கும்னு நினைக்கக்கூடிய அதிகாரிகள் உடனே இருக்காதீங்க. இதுல பல கோடி ஊழல் அடங்கி இருக்குது அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியுது, தெரியும். ஆனா அதை மூடி மறைக்கிறதுக்கு இங்க குப்பையை கொட்ட வேண்டாம். திரும்ப திரும்ப எத்தனை நாள் இந்த வேலையை நீங்க செஞ்சாலும் இது தொடர்கதை ஆகிட்டே தான் இருக்கும். ஆனா இதை நாங்க விட மாட்டோம். இந்த பாறைக்குழியில குப்பை கொட்டுற வேலைய இதுக்கு மேல விட முடியாது. இந்த குப்பை கொட்டுற விஷயத்தை இதோட தடுத்து நிறுத்துங்க. இந்த மாநகராட்சி நிர்வாகம் உங்களுடைய செயல் என்பது அது உங்களோட முடியறதில்லை. தொடர்ந்து பல்வேறு தரப்பு மக்களையும் பல்வேறு அலுவலர்களையும் பிரச்சனைக்குள்ளாக்கும். வேற வேலை இல்லாம பல்வேறு வேலையில செய்ய வைக்கும். நீதிமன்றத்துக்கு தேவையில்லாத வேலை, பசுமை தீர்ப்பத்துக்கு தேவையில்லாத வேலை, இந்த மாதிரி ஒரு ஒரு துறைகளுக்கும் ஒரு ஒரு தனி அமைப்புகளுக்கும் வேலையை ஏற்படுத்தும், மக்களுக்கான நெருக்கடியை ஏற்படுத்தும். இந்த வேலையை செய்ய வைக்காதீங்க. உங்களுடைய வேலையை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில, அரசாணைகள் அடிப்படையில, விதிகள் அடிப்படையில செய்து முடியுங்க. நீங்கள் ஊழல் முறைகேட்டுக்காக எங்களை அழிக்க நினைப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஒருபோதும் அனுமதிக்க முடியாது.
திடக்கழிவு மேலாண்மை திட்டம்னு ஒண்ணு இருக்கு, பிளாஸ்டிக் கழிவு மேலாண்மை திட்டம்னு ஒண்ணு இருக்கு. அதை செயல்படுத்துவதற்கு மாநகராட்சி மேயர் வந்து முன்னெடுக்கணும். மாநகராட்சி மேயர் வந்து நீங்க இவ்வளவு நாள் என்னென்ன பேசுனீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் வந்து என்ன விஷயத்துல செயல்படுத்துறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நீங்க சொல்வதை துளி கூட மதிச்சு கேட்டு செயல்படுத்தும் நிலையில் அதிகாரிகள் இல்லை. அல்லது தாங்களும் இது போன்ற சூழ்நிலையில் தான் எங்களிடம் வந்து ஏமாற்றும் வேலையில் ஈடுபட்டால் அதையும் கண்டிப்போம். மக்களுக்காகத்தான் அரசு, அரசியல் கட்சிகள் மக்களுக்காகத்தான் இருக்குது. தவறு செய்தால் அதை கண்டிப்பா தட்டி கேட்டுதான் ஆகணும். இந்த குப்பை பிரச்சனையை இதோட விட முடியாது. குப்பை பிரச்சனை இன்னைக்கோட போவதில்லை. நீங்க பாட்டு கொட்டி நப்பிட்டு போயிருவீங்க, ஆட்சியில நாளைக்கு வருவீங்க வரமாட்டீங்க, யாருக்கு தெரியும்? நாளைக்கு நீங்க உங்ககிட்ட வந்து கேட்டா நீங்க சொல்லுவீங்களா மேயர் அவர்களே, இந்த குப்பை பிரச்சனையை உங்களால தீர்த்து கொடுக்க முடியுமா? தண்ணி கெட்டு போச்சு, மண்ணு கெட்டு போச்சு, காத்து கெட்டு போச்சு, சுற்றுச்சூழல்லாம் கெட்டு போச்சு அப்படின்னா நீங்க வந்து பதில் சொல்லுவீங்களா? பதில் சொல்ல மாட்டீங்க. கேட்டா அன்னைக்கு நான் செஞ்சேன், இன்னைக்கு எனக்கு பொறுப்பு இல்லை அப்படிம்பீங்க. அல்லது பொறுப்புல இருந்தாலும் அன்னைக்கு இருக்கிற அதிகாரிகள் செஞ்சாங்க, அவங்க கவனிக்காம விட்டாங்க அப்படிங்க. அதுக்கு நான் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்னு சொல்லுவீங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில நாங்க தொடர்ந்து இதெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். 8 வருஷமா உங்களை பார்த்திருக்கோம், இந்த நிர்வாகத்தை பார்த்திருக்கோம், நிர்வாகத்தில் இருக்கிற அதிகாரிகளை பார்த்திருக்கோம். இந்த திருப்பூர் மாவட்டத்துல லஞ்ச ஊழல் கடுமையா இருக்கு. அதை உங்களால தடுக்க முடியல. குப்பை பிரச்சனை அதே தான் நடந்துட்டு இருக்கு, அதை உங்களால தடுக்க முடியல. ஆக்கப்பூர்வமான வேலை செய்யறதை விட்டுட்டு இந்த மாதிரி ஊராட்சியில வந்து குப்பையை கொட்டி, மோசமான பிளாஸ்டிக்கு மற்ற கழிவுகளை சேர்த்து கொட்டி, மீத்தேனு, வெவ்வேறு தேனு குப்பைகள் எல்லாம், பாலித்தேனு என்னென்னமோ இருக்குது. அந்த பிளாஸ்டிக் கழிவுல எத்தனை வகையான குப்பை அந்த கேஸ் உற்பத்தி ஆகும், அதெல்லாம் தடுக்க முடியுமா? சட்டத்திற்கு அதெல்லாம் வந்து உகந்ததா? சட்டப்படிதான் நீங்க செய்றீங்களா? உடனடி அதெல்லாம் தடுத்து நிறுத்தணும். தடுத்து நிறுத்தாம இந்த விஷயத்தை கொண்டு போகும்போது அதை எதிர்த்து தடுத்து போராடி நிறுத்த வேண்டியது எங்களுடைய கடமை. அதை கண்டிப்பாக செய்வோம். வணக்கம்.